நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் மேற்கு வண்ணான்துறை பச்சை மலையின் மேல் உள்ள பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு புரட்டாசி மாத வளர்பிறை சஷ்டினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், திருமஞ்சனம், அரிசி மாவு, இளநீர், மஞ்சள், விபூதி, சந்தனம், பன்னீர் போன்ற பல வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மூலவர் பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு சுப்பிரமணியர் அலங்காரம் செய்து நெய் வேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு உதிரிப்பூ அர்ச்சனையுடன் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி கலை விழா முன்னிட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு சரஸ்வதி அலங்காரம், ஏராளமானோர் சுவாமி தரிசனம். தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை அருள்மிகு பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு நவராத்திரி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சிறப்பாக துவங்கியது. இதனையடுத்து ஏழாம் நாளான இன்று ஸ்ரீ பெரிய நாயகி அம்மனுக்கு சரஸ்வதி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் நந்தி மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தும் சுவாமியை தரிசனமும் செய்தனர். நெல்லை மாவட்டம் அருகன்குளம் தாமிரபரணி நதிக்கரையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ காட்டுராமர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ராமாயணத்தில் வரும் ஜடாயு பறவைக்கு ராமபிரான் திருமண கோலத்தில் காட்சி தந்து மோட்சமடைய செய்ததாக வரலாறு உண்டு. இந்த திருத்தலத்தில் புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமை முன்னிட்டு ஸ்ரீ நாம பாதகமல பூஜைகள் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு ஸ்ரீ சீதா ஸ்ரீ ராமபிரான் சமேத லக்ஷ்மணனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. மாலையில் சாயராட்சி பூஜைகள் முடிவடைந்ததும் ஸ்ரீ சீதா பிராட்டி சமேத ஸ்ரீ ராமபிரான் தம்பி லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயர் ராஜ அலங்காரத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஜடாயு படித்துறைக்கு காட்டு ராமர் திருக்கோவிலில் இருந்து தோளுக்கினியன் பல்லக்கில் செண்டை மேளம் முழங்க எழுந்தருள செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஜடாயு படித்துறையில் தாமிரபரணி ஆற்றில் ஸ்ரீ ராமபாதத்திற்கு கமல பூஜை நடைபெற்றது. பின்னர் தாமிரபரணி நதிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ ராமபாத கமலத்திற்கு திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் நடத்தப்பட்டது. பின்னர் தாமிரபரணி நதியிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு தோளுக்கினியால் எழுந்தருளிய சீதா பிராட்டி சமேத ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேய சுவாமி முன்வைத்து பூஜைகள் அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருநெல்வேலி மாநகரில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள மீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ உலகம்மன், ஸ்ரீ புது அம்மன், ஸ்ரீ ஷியாமலா தேவியம்மன் என முப்பெருந்தேவியராக பரிவார மூர்த்திகளுடன் அருள்பாலிக்கும் திருக்கோவில் அமைந்துள்ளது. அறநிலையத்துறைக்குட்பட்ட இத்திருக்கோவிலில் பல்வேறு திருவிழாக்கள் ஆண்டு முழுவதும் நடைபெறுகின்றன. சிறப்பாக ஆடி நவராத்திரி காலங்களில் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. அதன்படி நவராத்திரி தசரா திருவிழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் ஒரு வழிபாடு நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி தசரா திருவிழாவில் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஸ்ரீ உலகம்மன் திருக்கோவிலில் முன்னூற்று ஆறு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இவ்விழாவை ஒட்டி உற்சவர் அம்மன், ஸ்ரீ உலகம்மன், ஸ்ரீ புது அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளியிருந்தனர். தொடர்ந்து கோவில் முன்பு பெண்கள் வரிசையாக அமர்ந்து தங்கள் முன்பு திருவிளக்கு ஏற்றியும் அம்பாளை பிரார்த்தனை செய்தும் குங்குமம் மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். முன்னதாக உலக நன்மைக்காக சங்கல்பம் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் நிறைவாக அம்மனுக்கும் திருவிளக்குகளுக்கும் தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் ஆறாவது நாளான இன்று காலை எட்டு மணிக்கு துவங்கி உற்சவர் மலையப்ப சுவாமியின் அனுமந்த வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. ஹனுமந்த வாகன புறப்பாட்டை முன்னிட்டு கோவிலில் இருந்து புறப்பட்ட உற்சவர் மலையப்ப சுவாமி வாகன மண்டபத்தை அடைந்து தங்க ஹனுமந்த வாகனத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து நடத்தப்பட்ட சமர்ப்பணங்களுக்கு பின் மலையப்ப சுவாமியின் ஹனுமந்த வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஹனுமந்த வாகன புறப்பாட்டை கண்டு வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து இன்று மாலை நான்கு மணிக்கு துவங்கி ஐந்து மணி வரை தங்க தேரோட்டமும், இரவு ஏழு மணிக்கு துவங்கி ஒன்பது மணி வரை கஜவாகன புறப்பாடும் நடைபெற உள்ளது. சிதம்பரம் அருகே லால்புரம் பகுதியில் எல்லையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் அம்மன் சிலை மிகப்பெரிய அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுகால பூஜை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறும். நேற்று ராகுகால பூஜையை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து பல்வேறு பூஜைகள் செய்து வந்த நிலையில் அம்பாளுக்கு முன்பு வைக்கப்பட்ட தேங்காய் திடீரென மூன்று முறை சுற்றி நகர்ந்து போனது. இதனை பார்த்த பக்தர்கள் எல்லையம்மன் நேரில் வந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கியதாக மெய் சிலிர்த்து சுவாமியை தரிசனம் செய்து சென்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவுடல் உற்சவம், திருவாசக தெய்வீக மாநாடு மற்றும் திருவாசகம் எழுதிய சிவனடியார்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு சார்பில் உலகம் முழுவதும் உள்ள சிவனடியார்கள் வீட்டிலிருந்து திருவாசகம் எழுதும் வழிபாட்டை அறிமுகம் செய்துள்ளனர். இந்த வழிபாட்டில் பதினாறு நாடுகளில் உள்ள பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் திருவாசகம் எழுதியுள்ளனர். திருவாசகம் எழுதியவர்களுக்கு அந்தந்த பகுதியில் விழா நடத்தி சான்றிதழ் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் செஞ்சி ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவுடல் விழா, திருவாசக தெய்வீக மாநாடு மற்றும் திருவாசகம் எழுதியவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு காலை திருவண்ணாமலை சாலை வள்ளி அண்ணாமலை திருமண மண்டபத்திலிருந்து திருவண்ணாமலை சாலை காந்தி பஜார் பேருந்து நிலையம் வழியாக குதிரை வாகனத்தில் அரசர் சிவன் அமர்ந்து கைலாய வாத்தியங்கள் இசைக்க செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கஸ்தூரி கோலாட்ட குழுவினர் கோலாட்டத்துடன் நடைபெற்ற ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான சிவனடியார்களுடன் தில்லை கூத்த பெருமான் ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணாபுரம் மாரியம்மன் கோவில் முன்பு மாணிக்க வாசகர் திருவாசகத்தை நிறைவு செய்த பின்பு தில்லை கூத்த பிரானுடன் ஜோதியாக கலக்கும் திருவுடல் நிகழ்ச்சி சிவனடியார்கள் அரசர் வேடமிட்டு தத்ரூபமாக செய்து வழிபட்டனர். தில்லை கூத்த பிரானுடன் மணிவாசகர் சேரும் நிகழ்ச்சியில் வள்ளல் பெருமான் ஜோதியாக காட்சியளிக்கும் நிகழ்ச்சியைக் கண்டு அப்பகுதியில் கலந்து கொண்ட பக்தர்கள் சிவனடியார்கள் ஆனந்த கண்ணீர் மல்க மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தை படித்து அரகுரா அரகுரா சிவனை போற்றி என கோஷங்கள் எழுப்பி வணங்கினர். ஊர்வலமாக காசி விஸ்வநாதர் கோவிலில் சென்றடைந்தனர். தொடர்ந்து நடந்த தெய்வீக மாநாட்டிற்கு திருப்பணிக்குழு தலைவரும் நாட்டார் மங்கலம் ஸ்ரீ ராஜா தேசிங்கு கல்வி குழுமத்தின் தலைவர் வி பி என் பாபு தலைமையில் செயலாளர் ஜெய்சங்கர், திருப்பணிக்குழு பொருளாளரும் ஸ்ரீ ராஜா தேசிங்கு கல்வி குழுமத்தின் செயலாளர் ஐயப்பன் ஆகியோர் முன்னிலையில் கோவில் செயற்குழு உறுப்பினர் சண்முகம் வரவேற்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலைவாணி மெட்ரிக் பள்ளி தாளாளர் வி ரங்கநாதன் வாழ்த்துரை வழங்கினார். திண்டுக்கல் திருநங்கை ஷாலினி செட்டிலா பத்து பதிக திருவாசகத்தை மனமுருகி பாடிய இந்நிகழ்வில் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு நிறுவனர் சிவகுமார் சிறப்புரை நிகழ்த்தி திருவாசகத்தின் கருத்துக்களை எடுத்துரைத்து திருவாசகம் எழுதிய செஞ்சி பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு சிவனடியார்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் கோவில் நிர்வாகத்தினர் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருக்கோவில் திருப்பணிக்குழு துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், துரைக்கண்ணு, இணைச் செயலாளர் ஏ கிருஷ்ணமூர்த்தி, துணை செயலாளர் நாராயணன், பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் அறக்கட்டளை தலைவர் ராஜன், செயலாளர் தசவரதன், பொருளாளர் ராஜேஷ், துணைத் தலைவர் சங்கர், சுகுமார் மற்றும் Thirumalai, E P Raja, Palani, Pandian, G T Balasubramanian, Mani, Ramesh, இணை செயலாளர் சிவராமன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் மற்றும் தேனி, மதுரை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, வேலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பிரசித்தி பெற்று விளங்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் ஜன்ம புண்ணிய ஸ்தலமான ராகவேந்திரர் ஆலயத்தில் மகா மந்திர ஜெபம் விமர்சையாக நடைபெற்றது. அகில உலக ஸ்ரீ ராகவேந்திரர் பக்தி இயக்கம் சார்பில் நடைபெற்ற இந்த மகா மந்திர ஜெப விழாவில் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்து ஸ்ரீ ராகவேந்திரர் பக்தர்கள் ஆலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் திருவுருவப் படத்திற்கு பூக்கள் கொண்டு லட்சார்ச்சனை செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவாளர்களின் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் அப்பர் திருஞான சம்பந்தர் ஆகியவரால் பாடல் பெற்ற ஸ்தலமான அருள்மிகு அபயாம்பிகை உடனுறை மயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி பிரம்மாண்ட கொலு வழிபாட்டுடன் லட்சார்ச்சனை விழா துவங்கி நடைபெற்று வருகின்றது. விழாவின் ஆறாம் நாள் கோவிலில் வைக்கப்பட்டுள்ள கொலுவிற்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு பக்தர்கள் காணிக்கையாக கொண்டு வந்த பூக்களை கொண்டு லட்சார்ச்சனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அபயாம்பிகை அம்மனுக்கு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டு சென்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளேரியம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு சனிக்கிழமை ஆறாம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளேரியம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏழாம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு சீதாராமன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளேரியம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏழாம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு சீதாராமன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் அம்மனை தரிசனம் செய்தனர்.
சக்தி பீடங்களில் முதன்மையானதும் உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் நவராத்திரி உற்சவ விழாவானது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி வரை நடைபெறுகிறது. நவராத்திரி உற்சவத்தின் ஏழாம் நாளையொட்டி காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு குங்கும நிற பட்டுடுத்தி வயிறு வைடூரிய ஆபரணங்கள் அணிவித்து மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, பஞ்சவர்ண மலர் மாலைகளும் குங்குமப்பூ மாலையும் சூட்டி லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் மேளதாளங்கள், நாதஸ்வர வாத்தியங்கள் முழங்க கோவில் வளாகத்தில் ஊர்வலமாக வலம் வந்து வண்ண மலர்களால் அழகிய வேலைப்பாடுகளுடன் அலங்கரிக்கப்பட்டு நவராத்திரி கொலு மண்டபத்தில் எழுந்தருளினார். நவராத்திரி கொலு மண்டபத்தில் எழுந்தருளிய காமாட்சி அம்மனுக்கு ரிக், யஜூர், சாம, அதர்வன வேத மந்திரங்கள் ஒலிக்க சிறப்பு பூஜைகள் செய்து சூரசம்ஹாரம் நடத்தப்பட்டு மகா தீபாரதி காட்டப்பட்டது. கொலு மண்டபத்தில் எழுந்தருளிய காமாட்சி அம்மனை ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். சுவாமி தரிசனம் செய்ய வந்திருந்த பக்தர்களை மகிழ்விக்கும் வகையில் வயலின் இசை கச்சேரியும் நடைபெற்றது.